தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ட்ரம்பின் வரி விதிப்பையும் மீறி அமெரிக்காவில் இந்திய பொருட்கள் இறக்குமதியாவதாக தமிழக தொழிலதிபர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியா மீது கூடுதல் வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்தார். இந்திய பொருட்கள் மீதான 50% வரியானது கடந்த 27ஆம் தேதி அமலுக்கு வந்தது. இதனால் இந்திய ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்படும் என்று பொருளாதார நிபுணர்கள் பலரும் கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் தமிழக தொழிலதிபர் ஒருவர் வரியின் தாக்கத்தை மீறியும் தனது நிறுவனத்தின் பொருட்கள் அமெரிக்காவில் இறக்குமதி ஆவதாக கூறியுள்ளார். இதுகுறித்து தமிழக தொழிலதிபர் வசந்த் மாரிமுத்து தெரிவிக்கையில், அமெரிக்காவிற்கான தங்களது நிறுவனத்தின் அடுத்த ஏற்றுமதி தயாராக இருக்கிறது. கூடுதல் வரியின் விளைவான கூடுதல் கட்டணத்திற்கும் வாடிக்கையாளர்கள் ஒப்புக்கொண்டனர். இதுவே எங்களது பொருட்களுக்கு கொண்டு வந்துள்ள மதிப்பு என்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விஷயத்தில் தங்களது கவனத்திற்கு நன்றி என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பாணியிலேயே வசந்த் மாரிமுத்து பதிலடி கொடுத்துள்ளார்.